எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு salem ஓமலூரில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடத்தியிருக்காரு அந்த செய்தியாளர் சந்திப்பு. அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இது கிராமங்களில் விவசாயம் பூமியில் வந்து பார்த்திங்கன்னா நாற்று நடுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஏர் ஓட்டி தொலி அடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து தண்ணியோடு கலந்து கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருக்கும். அப்போ தான் நாற்று எடுத்து அது ஊண்டும் போது அது வந்து உள்ளே பதியும். அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தியாளர் சந்திப்பு என்ன நடந்தது அப்படிங்கன்னு உருப்படியாக எதுவுமே பேசலை. அப்படியே ஏதோ ஒரு வகையில் ஒரு உருட்டை உருட்டிட்டு உண்மையிலே கடந்து போயிட்டாருங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சாங்க. சந்திச்சுட்டு வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்தபோது கைக்குட்டையை மூடிக்கிட்டு வெளியில் போனார். அங்கே உள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் தானே. ஒரு யூகத்துக்கு உங்களுடைய இதில் பார்த்தாலே தெரியும் எடப்பாடி பழனிசாமி எப்படி எப்படிலாம் வச்சு வச்சு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு தெரியும். இதை மூடி மறைக்கிறதுக்காக இன்றைக்கி மீடியாக்களை போட்டு திட்டிகிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதாவது எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேசினா நல்லவங்க, புகழ்ந்து பேசுகிறேன்னா கெட்டவங்க, அப்படி தான் அவருடைய இது செய்ய சந்திப்பு இருக்குது. நான் வந்து முகத்தை மூடிக்கிட்டு வந்தேன், இன்னொரு காரில் வந்தெல்லாம் போட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கேனப்பா. நான் வந்து போன கார்லேயே திரும்பி வரணும்னா கட்டாயமா? எனக்கு ஏதோ கிடைக்கிற காரில் நான் ஏறி வர்றேன். போகும்போது கவர்மெண்ட் காரு கொடுத்தாங்க, அதில் போனேன். அப்புறம் இந்த அதில் அவங்க இருக்கிறவங்க எல்லோரும் பசிக்குதுனாங்க, அவங்களாம் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறவங்கன்னு போயாச்சு. நான் மட்டும் அங்கே ஒரு இருபது நிமிஷம் அமித்ஷா அவர்களோட சந்திச்சுட்டு பேசிட்டு நான் வந்து தனியாக வந்தேன் அப்படின்னு. அவங்களுக்கு பசி வந்துருச்சாமா, போயிட்டாங்களாமா, இவருக்கு பசியே எடுக்கலையாமா, அதனால இருந்து பேசினாங்க. என்னென்ன பேசி முடித்தாங்களோ என்ன ஆண்டவனுக்கு தானே தெரியும். இன்னும் அமித்ஷா அவர்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி தெரியும். உண்மை என்ன எடப்பாடி பழனிசாமி சொல்ல போகிறாரு? உண்மையை சொல்ல மாட்டார். அப்படி உண்மையை சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு ஐயோ உண்மைங்கிறது அவர் வாயிலிருந்து வெளியே வராது. அவருக்கு சாதகமாக என்னென்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்து பேசுவார் தவிர அவருக்கு பாதகமாக இருக்கிறதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிருவார். அப்படி ஆளுதான். நான் வந்து ஒரு சாதாரண மனுஷன், எனக்கு வந்து அந்த கார் தான் நடிச்சு அதனால ஏறி வந்தேன். நான்லாம் வந்து கோடீஸ்வரம்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கெல்லாம் வந்து கோடிகள்லாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கோடிகளாக கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்து வில வலை வீசி தேடி அவங்களுக்கெல்லாம் கொடுத்ததை கொடுத்து பொதுச் செயலாளர் பதவிக்கு வர்றதுக்கும் முதலமைச்சர் பதவி வாங்குறதுக்கும் ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கு எத்தனை கோடிகள் வந்து செலவழிச்சாங்க. ஒரு சிலர்லாம் தங்கம் வைரம்லாம் வந்து கைமாறினதாகலாம் செய்திகள்லாம் வந்து போட்டாங்க. இங்கே அரசியல் விமர்சகர்லாம் எல்லாம் வந்து பேசினாங்க. இவர் சொல்கிறாரு, எனக்கு அந்த அளவுக்குலாம் வந்து கோடீஸ்வரம் இல்லைங்க, அப்போ அந்த அளவுக்குலாம் என்கிட்ட வந்து பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிற அந்த பணமே வந்து இன்னும் ஒரு பத்து தலைமுறை உட்காந்து சாப்பிட்லாம். யாரும் வந்து வேலைக்கு போக தேவையில்லை. பொதுச் செயலாளர் பதவி வருவதற்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு கவனித்து தான் அவர் வந்து அந்த பதவிக்கு வர்றாரு. அப்போ அங்கே நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுக்கும் கொடுத்து தான் அவர் முதலமைச்சராக வர்றாரு. அவர் கையிலேயே ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கூவுறாரு. இது உருட்டு தானே, இது யாரும் நம்புவாங்களா?
நம்புனா தாங்க சோறு அப்படின்னு சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நம்பித்தான் ஆகணும், வேற என்ன பண்ணுறது? அவர் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அங்கங்கே அள்ளு போட்டுட்டு தான் தெரிகிறாரு. பாவம் என்ன பண்ணுவார், அவர்கிட்டலாம் காசு இருக்குமா அப்படிங்கிறாரு. கிடைச்ச காரில் ஏறி வந்தாங்க, நின்றுச்சு அந்த காரில் ஏறி வந்தாங்க, இது ஒரு இதா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதானே. நான் ஒன்றும் கோடீஸ்வரன் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாமா? இப்போ எடப்பாடி பழனிசாமி பெருசாக பேசுனது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது, அதிமுகவோட போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் பேசின வீடியோவை வெளியில் வந்து காமிச்சு மீடியா கிட்ட வந்து காமிச்சிருக்காரு. இன்னும் நிறைய இருக்குங்க, நான்லாம் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்புறம் வந்து டிடிவி தினகரன் அவர்களை பற்றி பேசுகிறாரு. அவர் தாங்க பத்து ஆண்டுகாலம் அதிமுகவிலே இல்லாமல் வெளியில் இருந்தார். அவரெல்லாம் வந்து உள்ளே வந்தார். எப்படி வந்தார்? அம்மா மறைவுக்கு பின்னாடி தானே வந்தார். அவர் வந்து நானாக வந்து முகமுடி போட்டுட்டு வந்தேன், அவர் தாங்க முகத்தை மறைச்சிக்கிட்டு அம்மா இறந்த பின்னாடி வந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதை நம்ம கொஞ்சம் சொல்லி ஆகணும். எப்படின்னா, அந்த டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஆர்கே நகர் இடைத்தேர்தலை தொப்பி சின்னத்துக்கு ஓட்டுக்கிட்டு போனார். இது தெரியும்ல. எடப்பாடி பழனிசாமி அதை மறைச்சிட்டாருங்க. அவர் இப்போ துணை பொதுச்செயலாளராக இருந்து அவருக்கு கீழே தான் கட்சியில் வேலை செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி. அதையும் மறைச்சிட்டார் பாருங்க. என்னென்ன வேலைகள், அதாவது எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் அவருக்கு தேவையானது மட்டும்தான் அந்த செய்தியாளர் சந்திப்பில் போடுவாங்க. செய்தியாளர்களே வந்து கடிஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டார் பார்த்தீங்களா. நீங்களாம் வந்து சும்மா சும்மா எந்த நியூஸுகளையும் வந்து போடாதீங்க, ஆக்கப்பூர்வமான நியூஸுகளை போடுங்க. நான் வந்து முகமுடி போட்டதும் காரில் வந்ததும் இதெல்லாமே வந்து போட்டுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கலையாமா, அதனால அவர் வந்து ஒரு கோபம் வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ணாங்க, செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சி பொறுப்பில் வந்து நீக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இதெல்லாம் உட்கட்சி பிரச்சனைங்க, இதெல்லாம் வந்து இப்போ செய்தியாளர்கள்லாம் நீங்கள் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களையும் மிரட்ட ஆரம்பிக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்ந்துட்டாருன்னா பாருங்களேன். செய்தியாளர்கள் கேட்குறாங்க, செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சி பொறுப்பு வந்து நீக்கிட்டீங்க, அடுத்து வந்து இது க கட்சி இப்போ உறுப்பினர்லேருந்து எப்போ நீக்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த தோரணையில் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. முழுக்க முழுக்க செய்தியாளர் சந்திப்பில் பூரா நடத்துறது எல்லாமே உட்கட்சி பிரச்சனை பற்றி தான் பேசுகிறாரு. அவர் இப்போ என்ன நோக்கில் வந்துட்டார் அப்படின்னா, மேலே பாஜகவை பொறுத்தளவில் அமித்ஷா அவர்கள் தான் எடுக்கிற முடிவு, நான் தமிழ்நாட்டில் அதிமுகவை பொறுத்தளவில் நான் தான் எடுக்கிற முடிவு அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். கட்சியை ஒருங்கிணைத்து தேர்தல் சந்தித்து வெற்றி பெறணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு வந்து ஒரு துளியும் வந்து கிடையாது. கூடிய சீக்கிரம் செங்கோட்டையன் அவர்களே வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில் வந்து தூக்கிடுவாங்க போல. அது மாதிரி தான் அந்த தோரணையில் தான் அவர் வந்து பேசினார். மொத்தத்தில் அவர் பேசினதெல்லாம் கேட்ட கேள்விகளுக்கு நேரடியாக அவர் எந்த விதமான பதிலுமே வந்து சொல்ல கிடையாது. செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து சொல்கிறார், நாங்கள் வந்து அதெல்லாம் உட்கட்சி பிரச்சனை, அதெல்லாம் வந்து பேசாதீங்க அப்படிங்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பற்றிலாம் வந்து இப்போ செய்திகள் வந்து அடுத்தடுத்து கேட்கல. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கே வந்து முட்டுக்கட்டை போட்டார், இதெல்லாம் வந்து உட்கட்சி பிரச்சனைங்க, அதெல்லாம் வந்து கேட்காதீங்க, திருப்பி திருப்பி யாரோ சொல்லி கொடுத்து நீங்கள் கேட்குறீங்க, இப்படிலாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. இப்போ சேலத்தை பொறுத்தளவில் அவர் மீடியாக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, நாளைக்கு வந்து ஒரு முதலமைச்சராக வந்துட்டாருன்னா அவருடைய இது நமக்கு தேவைப்படுமே அப்படிங்கிறதுனால செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க. அப்படி இருந்துமே வந்து செய்தியாளர்கள் விடுற மாதிரி இல்லை, துருவி துருவி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு உருப்படியான பதிலை எடப்பாடி பழனிசாமி சொல்லவே இல்லை.
இப்போ இதே இப்போ செய்தியாளர் சந்திப்பு சென்னையிலேயோ வேறு இடங்களையோ நடத்தியிருந்தா எடப்பாடி பழனிசாமி பம்பா மாட்டியிருப்பார், ஆஹான்னு தப்பிக்க முடியாது அப்படின்ட்டு. அப்போ அங்கே அமித்ஷாவோட எடப்பாடி பழனிசாமி என்னதான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எடப்பாடி பழனிசாமி அந்த செய்தியாளர் சந்திப்பு ஒரு மணி நேரம் நடத்தினார்ல, அது எதுவுமே சொல்ல கிடையாது. சந்திச்சோம் பேசுகிறோம், சந்திச்சோம் பேசணும், ஓகே, என்ன பேசுனீங்க அதை சொல்லுங்க. சந்திச்சோம் பேசணும், சந்திச்சோம் பேசணும்னா இதை பேசணும் இதை பேசலை அப்படிங்கிறது சொல்லுங்க. உடனே என்ன சொல்கிறாரு, பசும்பொன் தேவர் அவர்களுக்கு வந்து இது பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் வந்து ப வலியுறுத்தினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் மீது எடப்பாடி பழனிசாமிக்கு திடீர்னு பாசம் வந்துருச்சுங்க. அந்த பாசம் எதனால வந்துச்சு? முக்குலத்தோர் ஓட்டு வேணுங்கிறதுக்காக அந்த பாசம் வந்துச்சு. எங்கே அவங்க ஓட்டு போடலைன்னா நம்ம முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்ட்டு. முக்குலத்தோர் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ப மாட்டாங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து முக்குலத்தோர் மக்கள் முதல்ல குத்திட்டு தானே பாட்டாளி கட்சி கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து ம மறக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி யாரு, நீ என்ன சித்து வேலை செய்வே, ஆர் பி உதயகுமாரை வச்சு இந்த இங்கே தென் மாவட்டங்களை நீ என்னென்ன வேலையெல்லாம் பார்ப்ப அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இவர் என்ன பண்ணுறாரு, தேவருக்கு வந்து இப்போ பாரத ரத்னா விருதை வந்து மத்திய அரசு மூலியமாக நம்ம வாங்கி கொடுத்துட்டோம்னா, பாத்தியா நான் வந்து பாரத ரத்னா விருது வாங்கி கொடுத்துட்டேன், எனக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா முக்குலத்தோர் மக்கள் அப்படியே கொண்டாந்து வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னா மத ஜாதிக்கார ஓட்டு வேணுமா வேணாமா? கண்டிப்பாக வேணும்ல. மத ஜாதிக்கார ஓட்டு போடுவானா? இப்போ எடப்பாடி பழனிசாமி மதுரையில் போய் இது மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் தேவருடைய பெயரை சூட்டுவ நடவடிக்கை எடுப்பேங்கிறார், பாரத ரத்னா விருது வாங்கி தருவேன் அப்படிங்கிறாரு. அவருடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல தீரன் சின்னமலையினுடைய பெயரை சூட்டுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரா? சொல்லலை. இப்போ திருச்சியில் போய் பெரும்பிடுகு முத்தரையருடைய பெயரில் வந்து விமான நிலையம் வைப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதாவது சொல்லியிருக்காரா? சொல்லலை. இப்போ சென்னை விமான நிலையத்தில் நீங்கள் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை சூட்டுங்க அப்படின்னு சொல்லுவாரா? முடியாது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து அவர் வந்து எப்படின்னா பேச தெரியாமல் மாட்டிக்கிறார். அதாவது வாக்கு அரசியலுக்காக யார் காலை பிடிக்க முடியுமோ, அரசியல் சுகத்துக்காக யார் யார் காலெல்லாம் பிடிக்க முடியுமோ எடப்பாடி பழனிசாமி தரமாக வந்து பிடிக்கிறாரு. ஆக மொத்தம் இன்றைக்கி நடந்த அந்த ஒன்று ஒரு மணி நேரம் செய்தியாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தொழி மாதிரி தான். அதில் என்ன இருக்கும், கையில் எல்லாம் வள வள வளன்னு இருக்குங்க, ஒரு உருவமே வந்து கிடைக்காது. இப்போ மண்பானை செய்கிற அந்த மண்ணை கையில் எடுத்து இப்படி உருட்டுனா கூட ஒரு வடிவம் கிடைக்கும். ஆனால் நம்ம தொழில போய் நம்ம வந்து அந்த நாற்று நடுற தொழில போய் தொழி அடிக்கிறதுல போய் நம்ம வந்து மண்ணை அள்ளோம்னா என்ன இருக்கும், கையில் இருக்கும், கொல கொலன்னு விழுந்துடும். மண் பூரா மண்ணு தண்ணியமாக இருக்கும்போது கீழே விழுந்துடும். அது மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஒரே ஒரு உள்நோக்கம் அவருக்கு என்ன அப்படின்னா, யார் எதை சொன்னாலும் பரவாயில்ல, எப்படி போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலை கிடையாது. ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்குது. இப்படி தான் செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்குது. பார்ப்போம் இனி அடுத்தடுத்து என்னென்னத்தை வளர்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.